ஸ்ட்ராபெரி பிக்கிங் போகலாமா? வெதர் நல்லா இருந்துச்சு, அதனால சைக்கிள்லேயே கிளம்பியாச்சு. ஒரு 5 கிலோமீட்டர் தான். வாத்தெல்லாம் இருந்துச்சு குளத்துல. இத்தனை நாள் ஸ்ட்ராபெர்ரி மரத்தில் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் செடியில் இருக்கும்னு தெரிஞ்சுது. நல்லா பார்த்து பார்த்து பறிக்க வேண்டியதாக இருந்தது.
நடக்கவா?
இத பாரு.
இங்கே வெயிட் கணக்கு தான். நம்ம வந்து ஃபுல்லாக இந்த பாக்ஸ் கொடுத்துருவாங்க. நம்ம எவ்வளோ வேணுமோ பறிச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணிக்கணும்.
இது எவ்வளோ அழகா இருக்கு.
இப்படி எடுத்து அவக்கு நீங்க வாயில போட்டுறலாம்.
எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இப்படிதான் நல்லா தேடி உள்ள போய் தேடி எடுக்கணும். பறிச்சாச்சு.
அன்றைக்கி செம கூட்டம். வெதர் நல்லா இருந்ததுனால எல்லோரும் ஃபுல்லாக பறிச்சுட்டு இருந்தாங்க. பறிச்சதை விட நிறையா பேர் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க என்ன மாதிரி. பாக்ஸே ஃபுல்லாகிடுச்சு. போதும் போதும், கிளம்பலாம்.
ஆச்சு.
பாரு.
நல்ல பேர் எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
வெயிட் போட வந்தாச்சு, வாங்கியாச்சு.
போட்டு வாங்கிட்டோம்.
எவ்வளோ வந்துச்சு?
5.36 euros. So இது வந்து ஆக்சுவலாக 700 கிராம்.